அனைவருக்கும் வணக்கம். ஒரு காட்டில் வந்து பார்த்திங்கன்னா குதிரையும் எலியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அப்புறம் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா எலி வந்து தற்பெருமை பேசிக்கிட்டே இருக்கும். சரி, ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் நடந்து போகலாம் பேசிக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. எலி என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே பாரு, பாம்பு கூட என்னை கண்டு பயந்துட்டு போயிரும் தெரியுமா, அது மட்டும் இல்லை, இப்போ எனக்கு முன்னாடி சிங்கம் வந்தால் கூட நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வருது. அப்புறம் கொஞ்சம் தூரம் போன பிறகு சைலண்ட்டாக நின்றுது எலி. அப்புறம் குதிரை ஏன் நின்றுட்ட, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அந்த எலி சொல்லுச்சாம், அங்கே பாரு, பக்கத்தில் எவ்வளோ பெரிய குளம் இருக்குது, இது எப்படி தாண்டி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலி சொல்லுச்சாம். அப்புறம் அந்த குதிரை போய் நின்றுச்சான். குதிரையோட கால் கூட நனையலையாமா, கொஞ்சோண்டு லைட்டாக நனைஞ்சிருந்தது, அவ்வளோதான். இங்கே பாரு, என்னுடைய பாதி கால் கூட நனையல, தண்ணி தான் இது, குளமெல்லாம் இல்லை, வா போகலாம் அப்படின்னு சொல்லி குதிரை கேட்டுச்சான். உடனே எலி சொல்லிச்சான், ஏ இது நாள் வரலும் நான் சொன்னதெல்லாம் மறந்துடு, என்னை நான் முதுகு மேலே உட்காந்துக்கிட்டுமா, அந்த குளத்தை தாண்டின பிறகு நீ என்னை கூட்டிகிட்டு போ, நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் குதிரை வந்து சைலண்ட்டாக சிரிச்சுதான். ஸோ இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்பவுமே வந்து சாதிக்கும்னு நினைக்கிறவங்க வந்து தற்பெருமை பேச மாட்டாங்க. கொஞ்சோண்டு சாதிச்சவங்க தான் வந்து தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.